நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா,
புதுசாக்குறாங்களாமா? அது பேண்ட் போட்ட வர்றவங்களுக்கு கண்டா நிக்காது தம்பி.
அப்படிங்களாக்கா?
ஊசி போட்டுருவீங்களாவா?
ஓ, ஊசி போட்டுருவோம்மா. சரிங்கக்கா, சரி சரிங்க.
ஊசி போட்டுருவீங்கன்னு நிக்காது அது.
சரி விடுங்க, நாங்கள் வேஸ்ட்டு கட்டிட்டு வந்துடுறோம். சாணமெல்லாம் வலிச்சு எங்கே போடுறீங்கக்கா?
என்ன சாமி?
இங்கேயே போட்டுருவீங்க. ஓகே. தோட்டத்துக்கு உரமாயிரும் இல்லைங்களா?
ஆ சாமி, நான் தோட்டத்துலேயே கொட்டிடுவேன்.
ஓ, வேலை இருந்துகிட்டே இருக்குங்க மாட்டு பண்ணை வச்சுருந்தா இல்லைங்களா?
ஓய்வே இல்லை தம்பி, ஓய்வே இல்லை.
ஆனால் வெயிலில் கூட கஷ்டப்படுறீங்க.
நம்மளுக்கு அதான் தொழில்.
ஆ பரவாயில்ல, இப்படியே நீங்கள் ஒரு செட்டு மாதிரி நீங்கள் போட்டுக்கிறீங்க.
எங்க சாமி?
இல்லை லைனாக இந்த எருவை வந்து லைனாக இங்கேயே நீங்கள் போட்டுக்கிறீங்க. சில பேர் ரொம்ப தூரமாக கொண்டு போய் போடுவாங்க.
இங்கேயே போட்டு வலிச்சு வீசுற சபை பாருங்க போட்டுருக்குமே.
ஆ அப்படிங்களாக்கா? சரிங்கக்கா. தீவனம் தீவனம்.
இல்லை தெரியும் மிஷினுக்கு வேற அரைப்பாரு அரைப்பாரு. அவர் அதுக்கு தான் மசால் பிளேயருக்கு போனாரு.
ஆ, மாடு ஏதோ கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தார் அண்ணா.
என்ன சாமி?
மாடு ஏதோ விற்கிற மாதிரி.
ஆப்பா
ஏன்க்கா விற்கிறீங்க? இல்லைக்கா, இனிமேலாம் மாட்டு பண்ணை வச்சா நல்லா பொழைக்கலாங்க, நீங்கள் அவசரப்படாதீங்க.
இந்த மாதிரி வெயில் வேலை பண்ணியா வேண்டாம்.
ஆமாங்க.
வைக்கிறதெல்லாம் பொழைக்கலாம் தம்பி. மாட்டுக்கு வேலை கிடச்சி தம்பி.
ஆ. சிறுமுகை பேரூராட்சிக்கு உட்பட்ட இழுப்பநத்தம் பஞ்சாயத்து ஒட்டி இருக்கக்கூடிய பாரதி நகர் அப்படிங்கிற ஒரு வில்லேஜ் நோக்கி தான் நம்ம வந்திருக்கோங்க. இங்கே மாட்டுப்பண்ணைகளை வச்சு பிரகாஷ் அப்படிங்கிற ஒரு அண்ணா வந்து ரன் பண்ணிட்டு இருக்காரு. அவர்கிட்ட இதில் இருக்கக்கூடிய லாப நஷ்டங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கண்ணா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குது.
உங்களை பேர், உங்களை பற்றி ஒரு அறிமுகம்ண்ணா.
பிரகாஷ் வச்சு பால் கறந்து ஊற்றிட்டு இருக்கிறோம். நாங்கள் அப்புறம் விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
இங்கே என்னென்ன மாதிரியான விவசாயம் வந்து பண்ணிட்டு இருக்காங்கண்ணா?
விவசாயம் வந்து இப்போ மெயினாக வந்துங்க, விவசாயம் தண்ணி இருந்தால் வாழை போட்டு எடுக்கலாம்.
ம்
இல்லைன்னா நாங்கள் எல்லாம் சந்தை வியாபாரம் பண்ணுறதுனால நாங்கள் வந்து கீரை விட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்
அதுவும் ரெண்டாவது வந்து மாட்டு பண்ணையை வச்சு வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஆ ஓகே. எத்தனை மாடுகள் நம்மக்கிட்ட இருக்குங்க?
இப்போ கீரைக்கு ஒரு 7 மாடு இருக்குங்க வச்சுங்களேன்.
7 மாடுகள் இருக்குது.
7 மாடு இருக்குது.
இல்லை நீங்கள் கறக்கிறதுக்கு வந்து கைகளை தான் பயன்படுத்துகிறீங்களா?
கை தான் யூஸ் பண்ணுறோம், கை தான்.
கை தான் பயன்படுத்துகிறீங்க. ஓகே. காலையில் எவ்வளோ லிட்டர் பால் கறக்குதுங்க? மாலை எவ்வளோ லிட்டர் பால்?
இப்போ காலையில் இன்றைக்கி வந்து 30 லிட்டர் கறந்தோம்.
ஆ
32 லிட்டர் இன்றைக்கி வந்தது.
ஆ
அப்போ சாயங்காலம் பார்த்தீங்கன்னா 2 மாடு கறக்க மாட்டோம்.
ஆ
அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 15 லிட்டர் வரும்.
15 லிட்டர்.
15 லிட்டர் வரும்.
ஓகே
இப்போ தான் பால் உற்பத்தி இப்போ வந்து சொல்லப்போனீங்கன்னா இப்போ தான் மழை பெஞ்சு பச்சை வந்தங்காட்டி பால் உற்பத்தி அதிகமாகிக்குது.
ஓகே. இப்போ மேய்ச்சலுக்கு விடுறீங்களா எப்படிங்க?
மேய்ச்சலுக்கு விடுவோம்.
ஓகே.
இன்றைக்கி ஒரு நாளைக்கு கொஞ்சம் வேலைக்குனால கொஞ்சம் கட்டி வச்சுக்கிறோம்.
ஆ ஆ
இல்லையும் எல்லாம் மேய்ச்சலுக்கு தான் வெளியே தான் போயிருக்கு.
ஓகே. இப்போ மேய்ச்சலுக்கு நீங்கள் விடும்போது அதுவே வந்து தன்னைத்தானே வந்து புற்களை மேய்ஞ்சு சாப்பிடும்போது அதனுடைய பால் உற்பத்தி வந்து அதிகப்படுத்துங்க.
அதிகமாகிடுச்சு. இப்போ 2 நாள் அதிகமாகிடுச்சு.
ஆ ஆ ஆ ஆ
நானே சொல்கிறேன் பார்த்தீங்களா, பால் உற்பத்தி வந்து ஊதி அதிகமாகிடுச்சு. அந்த 3 கேரில் பால் ஊற்றிட்டு வந்து நிற்கி
ஓ, அதுக்கு காரணம் மேய்ச்சலுக்கு விடுறது தான்.
மேய்ச்சலுக்கு விடுறது தான்.
ஓகே.
நான் கட்டு தீங்க இருக்குவேன்னா மேய்ச்சலுக்கு வெளியே மேய்ஞ்சி கறக்கிறதுக்கு சத்துள்ள பால் தான் இருக்கும் அதிகமாக.
ஆ ஆ. ஓ ஓ. ஆ.
நீங்கள் போட்டு இது இது பண்ணுறத விட அது எல்லாமே சேர்ந்து மேயுது.
ஆ. ஓ,
மேயறதுனால வந்து அது சத்துள்ள பால் அதிகமாக இருக்குன்னு நான் சொல்லுவேன்.
அதிகமாக வந்துடுது. ஓகே.
கண்டிப்பாக.
இந்த மாடுகளை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுங்களா லைனா?
இது மாடு இப்போ இது வாங்கிட்டு தான் வந்தது. இது இப்போ வந்து இது வந்து சீரி பழத்துலேருந்து வாங்கிட்டு வந்ததுங்க.
ஆ. சரிங்கண்ணா.
இது வந்து வாங்கில 58,000 ரூபா. இது இந்த ஒன்று தான் வாங்கிக்க வச்சுக்கேன்.
58,000 ரூபா. ஓகே. ஆ.
இதெல்லாம் வச்சு வளர்த்துருந்தேன்.
ஆ.
இந்த ஒன்று தான் வாங்கிட்டு வந்தது.
ஓகே. எங்கேருந்து வாங்குனீங்க?
இங்கே சீரிப்பழம் இங்கே சிறுமையிலேருந்து
சிறுமையில். ஓகே. ஆ, இப்போ இது கறவை மாடாக தான் வாங்கியிருக்கீங்களா?
கறவை மாடு தான் வாங்கிக்குது.
ஓ.
வாங்கி நல்லா ரெண்டு கறக்குது பால்லாம் கறக்குது.
ஓகே. எவ்வளோ நாள் ஆச்சுங்க இந்த மாடு வாங்கி?
இது வாங்கி கரெக்டாக 3-4 மாதம் ஆச்சுங்க.
3-4 மாதத்தில்.
4 மாதம் ஆச்சு.
ஓகே. கன்று ஈன்று இருக்குங்களா?
இது கண்ணு ஈனிக்குது. எல்லாம் கண்ணு குட்டி எல்லாம் உள்ளே இருக்குங்க. எல்லாம் உள்ளே அங்கே உள்ள கம்பியடிக்கு உள்ள கூடு கூட்டு உள்ள விட்டுருக்குது.
உள்ளே இருக்குது. ஓ. ஓ.
எல்லாம் எல்லாம் மேய்ச்சிட்டு இருக்குது எல்லாம்.
ஆ. ஓகே. அடுத்த மாடு பார்க்கலாங்களா?
இது நம்மகிட்ட இருந்து இது பழைய மாடு வச்சுக்கிறதா.
ஆ.
இதெல்லாம் வந்து
ஆ.
இதெல்லாம் பழைய மாடுங்க.
ஆ.
இதெல்லாம் இருந்த மாடுங்க.
ஆ.
இது இப்போ கட்டி குட்டி போட்டு 2 மாதம் ஆச்சு வச்சுங்களேன்.
ஆ.
2 ஈத்து
ரெண்டு இது. ஆ. ரெண்டு கன்றுக்குட்டி போட்டிருக்குது.
போட்டிருக்குது.
ஓகே. அடுத்ததுங்க?
இது 4 கண்ணு குட்டி போட்டிருக்குது.
ஆ. ஆ.
இது ஒன்று வந்து நாட்டு மண் இந்த இதுக்கு போட்டு வந்துங்க ஒரு நாட்டு கண்ணுக்குட்டி போட்டிருக்குது.
ஆ. ஓகேங்க.
அது உள்ளே மேய்ச்சி தான் போயிருக்குது.
ஆ. இப்போ என்ன இன மாடுகள்ண்ணா இதெல்லாம்?
இது மாடு என்ன மாடு
ஹெச்எப்பா, ஜெர்சியா, இல்லை?
அது எதுன்னே சொல்ல முடியாது. நம்ம வந்து எது எது இருக்குன்னு பிடிச்சி போய் வளர்த்துனாங்க.
அதாவது உங்களுக்கு பிடிச்சி போய் நீங்கள் வளர்த்துறீங்க. ஓகே.
கலருக்கு வேண்டி மாடு இருக்கிற பொசிஷன் பொறுத்தளவுக்கு வளர்த்துற வச்சுங்களேன்.
ஆ. ஓகே. அந்த உங்களுடைய வளர்ப்பு கன்றையும் பார்க்கலாமா? இது 1.5 வருடம் ஆச்சுங்களா?
1.5 வருஷம் ஆச்சுங்க. இது
ஓகே.
ஒரு மாதம் ஒரு வருஷம் 8 மாதம் ஆச்சுங்க. இது கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா.
ஆ. ஆ. ஓகே. இது சினையாக இருக்கிறதுக்கு நீங்கள் சினை ஊசி தான் பயன்படுத்துகிறீங்களா?
ஆமாம்.
ஓகே. அதுக்கு எப்படிங்க இழுப்பநத்தம் பஞ்சாயத்துலேருந்தே வந்து அவங்க இன்ஜெக்ஷன் போட்டுருவாங்க.
இருப்பா பஞ்சாயத்துலேருந்து வந்து போட்டு போயிடுவாங்க. போட்டு
இன்ஜெக்ஷனுக்கு எவ்வளோ பேமெண்ட் பண்ணுறீங்க?
150 தான் வாங்குறேங்க.
150. எப்படிங்க ஒரே இன்ஜெக்ஷன்லேயே சினை பிடிச்சிருதுங்களா?
சிலது வந்து ஒன்றில் பிடிக்கி, அப்புறம் சில வந்து நம்ம சொல்கிற பொறுத்தளவுக்கு நம்ம வந்து இப்போ ஃபோன் பண்ணி சொன்னால் வர்றாங்களேங்க.
ஆ. ஆ. ஆ.
அப்போ நம்ம எதிர்பார்க்காம இருப்போம்.
ஆ.
ஒரு நாள் வந்து சென்னை வந்து வந்தோடனே அப்போயே போடப்படாது.
ம். ம். ஆ.
அப்போயே போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆர்வத்தில் வந்து அது வேஸ்ட்டாக போயிடுது.
சரிங்கண்ணா.
அதனால ஒரு டைம் எடுத்து இன்றைக்கி காலையில் வந்தால் நாளை சாயங்காலம் போடலாம், நைட்டு வந்தால் காலையில் போடலாம்.
ஆ. ஓ, அந்த ஒரு டைம் இருக்குது. ஏன் ஊசி போடுறதுக்கு ஒரு டைம் இருக்குது.
ஆமாம், டைம் இருக்குது, போடப்படாது.
மதிய வேளையில் ஊசி போடக்கூடாது, செனை நிற்காது.
இல்லை அப்படிங்கிற வந்து அது குறிப்பிட்ட டைம் மீறணும்.
ஆ. ஓ.
ரொம்ப ஆர்வத்துலேருந்து அப்போ போட்டாலும் வந்து நிற்காது ஒன்று.
ஆ. ஓகே. இப்போ செட்டு வந்து நீங்கள் போட்டிருக்கீங்க பார்த்தீங்களா?
ஆமாங்க, கீழே கட்டி அதுக்கு மேலே சீட்டு போட்டுது.
அதாவது ஓலையை வந்துட்டு கட்டி சீட்டு போட்டிருக்கீங்க. இது நல்லா ஒரு கூலிங்காக இருக்குது இல்லைங்களா?
ஆமாம், நல்லாயிருக்கு.
மாடுகளை வந்து இரவு வேளையில் இங்கே கட்டி வச்சுருவீங்களா எப்படிங்களா?
இல்லை இப்போ இரவையே வந்து வெளியே கட்டிடுனாங்க.
ஆ.
வெளியே கட்டிடுவோம்.
ஆ.
மத்தியானமான வந்து நெகிழ் உள்ளே கட்டியிருந்தாங்க.
மேலெல்லாம் கட்டிடுவீங்க. அது வெயில் இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கும்.
வெயிலெல்லாம் இருக்கணுங்கிறதுக்காக கட்டிடுவோம்.
ஓகே. நான் நிறைய இடத்து ஆ.
அப்போ மரத்து நெகிழ் வந்து நல்லா அருமையாக இருக்கிறதுனால அங்கேயே நாங்கள் விட்டுருவோம். நாங்கள் அது கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துக்கு நல்லா இருந்துக்கு.
ஓகே. அது கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக இருந்தது. ஓகே. இப்போ நம்மளுடைய மிஷின், தட்டு வெட்டுற மிஷின் இருக்குல்லங்க, இந்த மிஷின் வாங்கி எவ்வளோ ஆண்டுகள் ஆச்சுங்கண்ணா?
ஆமாங்க, ஒரு வருஷம் ஆச்சுங்க.
ஒரு வருடம் ஆச்சு.
அதுக்கு முன்னாடி தட்டு போட்டு தந்துங்க. அதுக்கு முன்னாடி காட்டில் மேய்ச்சிட்டு இருந்தது.
ஆ. ம்.
ஆனால் ஒரு வருஷம் தான் ஆச்சு இந்த மிஷினை வாங்கி.
ஓகே. நல்லா இருக்கு இல்லைங்களா? என்ன என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க?
நல்லா இருக்குங்க. அன்றைக்கி வந்து எல்லா கூடையெல்லாம் சேர்த்து 28,000 ஆச்சு.
28,000. ஓகே.
28,000
கூட எவ்வளோ கூட எதுக்கு கொடுக்குறாங்க?
கூட வந்து நாம் வாங்கிக்க மாட்டுக்கு தீனி வைக்கிறதுக்காக தாங்க
ஆ. அது எவ்வளோ ரேட்டு வருதுங்கண்ணா கூட வாங்குறது?
550 ரூபா வருதுங்க.
ஒரு கூடை. ஆ.
500 550 ரூபா வருது ஒரு கூடை வந்து.
ஓகே. ஓகே. அது வச்சுக்கிட்டா அது மாடு கொஞ்சம் ஃப்ரீயாக சாப்பிட்டுக்குது.
ஃப்ரீயாக சாப்பிட்டுக்கு கீழே கமுத்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ, பிரச்சனை இல்லை.
மித்தி அந்த கூடையெல்லாம் வச்சு உடச்சி போடுங்க. இது உடைக்காது.
ஆ, உடைக்காது.
காடு உள்ளே வச்சாலும் ஒன்றாகாது.
ஓகே. இது என்ன சூப்பர் நேப்பியருங்களா இல்லை மக்காச்சோளமா?
ஆமாங்க. இல்லைங்க, தட்டு மக்காச்சோள தட்டு தாங்க.
மக்காச்சோளம். இது நம்மளதே இருக்குங்களா இல்லை வெளியே வாங்கி போடுறீங்க?
இல்லை, வெளியே வாங்கி தான் போடுங்க.
ஓகே. ஒரு லோடு என்ன என்ன ரேட்டு வருதுங்கண்ணா?
ஒரு லோடுலேயும் செம வந்து 60 ரூபாங்க வருதுங்க.
ஆ.
ஒரு மாட்டுக்கு 60 ரூபாய்க்கு பத்தாதுங்க.
ஆ. சீக்கிரமாக வெட்டிடு இல்லைங்களா?
சீக்கிரம் வெட்டிடுங்க.
இது சர்வீஸ் வந்து அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்களாண்ணா மிஷினுக்கு ஏதாவது ப்ராப்ளம்னா?
இன்னும் சர்வீஸ் பண்ணுறதுக்குன்னு எதுவும் எந்த பிரச்சனையும் நம்மளுக்கு எல்லாம் விஷயம் தெரியும்.
அதனால் நீங்களே பண்ணிடுவீங்க.
அது நாங்களே முடிஞ்ச வரைக்கும் அவங்கக்கிட்ட போகிற அளவுக்கு நான் முன்னாடி நாங்களே பண்ணிக்குவோம்.
ஆ. ஆ.
நாங்கள் எது போனால் வந்தாலும் நாங்களே பண்ணிக்க முடியும்.
ஓ, சரிங்கண்ணா. ஓகே. இது வைக்கிறனால பால் அதிகமாக சுரக்குதுங்களா மாடுகளுக்கு?
பால் சுரக்குங்க. ஆனால் வந்து இது கூட மக்காச்சோள பில்லு வந்து மசாலா பில்லு போடணும், கலந்து போடணுங்க.
ஆ. ஓ.
கலந்து போட வரத்தட்டு வைக்கணும்.
ஓ,
வரத்தட்டு எல்லாம் கலந்து வச்சா நல்லா பால் நல்லா இருக்குங்க.
நல்லாயிருக்கும். சாப்பிட்டுக்கு இல்லைங்களா நல்லா?
அதெல்லாம் சாப்பிட்டுங்க நல்லா. தீனி ஒன்று போட்டால் போதுங்க.
ஆ.
தீனி ஃபுல்லாக சாப்பிடுங்க எல்லாம்.
ஓகேண்ணா.
தீனி பற்றாக்குறைக்கு தான் வந்து உங்களுக்கு இப்படி ஆகிட்டு இருக்குது.
ஆ. 7 மாடுகள்னா இந்த 7 மாடுகளும் கறவை மாடுகளா எப்படிங்க?
4 கறக்கு 4 வத்துக்கரையாக இருக்குது, சினையாக இருக்குது.
ஆ. ஆ.
4 வத்துக்கரைக்கு 4 மாதம் சினையாக இருக்குது.
ஆ.
அப்புறம் 4 மாடு பால் கரண்ட் இருக்குது.
ஓகே. இப்போ நான் எல்லாத்துக்கிட்டையுமே அதில் இருக்கக்கூடிய லாபங்களை பற்றி அதிகமாக பேசுவேன். நான் உங்ககிட்ட இதில் இருக்கக்கூடிய நஷ்டங்கள், இதில் என்னென்ன கஷ்டங்கள் இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் விலாவாரியாக சொல்லுங்கண்ணா.
இதில் வந்து லாபங்கிறது வந்து சொந்த தீனி அதிக சொந்தமாக தீனி தட்டு எல்லாம் இருந்ததுனால் லாபம் அதிகமான லாபம் கிடைக்கும்.
ஆ. ஆ. ஆ.
இதை வந்து நம்ம வாங்கி போகிறதுனால வந்து கம்மியான லாபம் தான் கிடைக்கும்.
ஆ. ஆ.
எல்லாம் வாங்கி போகிறனால. ஏன்னா இப்போ சொல்ல போனீங்கன்னா வந்து இப்போ மாட்டு தீவனம் இப்போ இருந்து 700 ரூபாய்க்கு இந்த மூட்டை வந்து இப்போ 1300 இருக்குன்னு விற்க அந்தளவுக்கு விற்கிது.
ம். ம்.
அதனால் வந்து நிர்வாகம் கொஞ்சம் கஷ்டமாக தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம் எல்லாமே.
ம்.
பார்த்தீங்கன்னா வந்து மாட்டு தீவனம் அதிகம் ரேட்டாக போச்சு.
ஆ.
அப்போ வந்து தீனு வாங்கி போகிற சூழ்நிலையாக போச்சு.
ம்.
மழை இல்லாதனால மேவில்லை, அதனால் வாங்கி தான் போட்டாங்க.
ம்.
இல்லை பயிர் நாங்கள் மேய்ப்போம், நாங்கள் தட்டு இருந்தால் வெட்டி போடலாம், அதுக்கு வழி இல்லை.
ம்.
பற்றாக்குறை தண்ணியாக போச்சு, ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ. ம்.
ஆனால் இதுக்கு மேலே நம்ம வந்து மழை பெஞ்சு தண்ணி வைக்கிறனால ஏதோ லாபம் அதிகமாக லாபம் கிடைக்கும்.
ம். ம். ம்.
ஆனால் ட்ரையான கண்டிஷனில் வந்து ஒன்றும் பண்ண முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாது.
எல்லாத்துனாலையும் பண்ண முடியும், நம்மளாலையும் இல்லை, எல்லாத்துனாலையும் பண்ண முடியாது.
ம். முதல் முறையாக இந்த மாட்டுப்பண்ணை ஆரம்பிக்கணுங்கிற அந்த ஆர்வம் எப்படி ஏற்பட்டுச்சுங்க?
ஆர்வம்னு பார்த்தீங்கன்னா வந்து இறக்கிற மாடு வந்து அம்மாங்க வந்து மாடு வச்சுருந்தாங்க.
ம்.
அதுலேருந்து மாட்டை வந்து 2 மாட்டை நாங்கள் வாங்கி சரி அப்படியே ரன் பண்ணோம்.
ஆ.
2 மாடு தான் வாங்கினோம். அதுலேயே எல்லாமே பெருகிட்டு போகிறோமே.
ஓ.
இந்த 18 வருஷமாக பால் ஆவின் பால் தான் அங்கே தான் ஊற்றிட்டு இருக்கிறேன். எங்கேயும் நான் மாறலை, மாறாத வச்சு அங்கே தான் ஊற்றிட்டு இருக்கேன்.
ம்.
எல்லோரும் மாறி போனாங்க, நான் மாறலை.
ஆ. ஆ.
18 வருஷம் அங்கே தான் ரன்னி ஊற்றிட்டு இருக்கேன். இன்னும் அங்கே தான் ஊற்றிட்டு இருக்கிறோம்.
ஓ.
ஒன்றையும் அங்கே ஊற்றுவோம், சரிங்களா?
ஓ, அது கண்டினியூ பண்ணுவீங்க. அரசு நிறுவனத்துக்கு நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க.
கண்டினியூ பண்ணுவோம்.
ஓ.
அப்படியே மாடு இருக்கிற இருக்க மாடு அப்படியே பெருகிடுச்சு வச்சுங்களேன்.
எப்படி அந்த 2 மாடுகள்லேருந்து நீங்கள் 6, 8 மாடுகள் இருக்கு இல்லைங்களா?
8 மாடு இருக்குது.
அந்த 2லேருந்து 8 மாடுகளாக நீங்கள் எப்படி மாற்றுனீங்க?
இங்கே மாட்டுனா இங்கே பொட்டைக்கன்று விட்டு அப்படியே விட்டுருவோம் நாங்கள்.
ஆ.
காளைக்கன்று போட்டால் விற்றுருவோம், பொட்டைக்கன்று போட்டால் அப்படியே வச்சுக்குவோம் நாங்கள்.
ஆ. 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 ஆ.
ஆனால் எங்களுக்கு பொறுத்தளவுக்கு வந்து பூரா பொட்டைக்கன்று முக்கால்வாசி போடுச்சு எல்லாமே.
ஆ.
1க்கு 4ஆச்சு, 4க்கு 8ஆச்சு, இப்படியே பொட்டைக்கன்று போட்டு ஏகப்பட்ட மாடு விற்றுக்கிறது இல்லையே வந்தாங்க.
ஆ. ஆ.
அதுலேயும் விற்றுக்கிறோம், பொட்டைக்கன்று அதுலேயும் விற்றுக்கிறோம்.
ஆ.
இருந்தால் பாதி 20 ரூபாய்க்கு மேலே இருக்குது.
ஆ. ஆ.
இருந்தாலும் அதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் பேச வேண்டி விற்றுக்கிறாங்க.
ஓகே. இந்த பெண் கன்று பிறக்கும்போது எப்படி வந்து வளர்க்கணும், உங்களுக்கு தெரிஞ்ச அனுபவத்தை கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
மெயினாக தாய்ப்பால் அதிகம் விடணும், கன்றுக்குட்டி பால் புல்ல விடணும், புல்ல விடணும்.
ஓ. ஆ.
புல்ல விட்டால் மட்டும்தான் ஆரோக்கியம் நல்லா கன்றுக்குட்டி நல்லா வளரும். அது மாதிரி வருமா வருங்க.
ம். இது நீங்கள் வளர்த்துன ஒரு கன்றுக்குட்டி தான்.
ஆமாம், அது நாங்கள் வச்சுக்க வந்து கன்றுக்குட்டி தான்.
ஓ. Okay okay. இப்போ இது எத்தனை ஆண்டுகளாக நீங்கள் வளர்த்தீங்க?
அது வந்து இப்போ 1.5 வருஷம் ஆச்சு.
1.5 வருஷத்தில். இங்கே இப்போ ஒரு
ஊசி போட்டு இப்போ 2 மாதம் சனி ஆச்சு.
சினையே கொண்டு வந்துட்டீங்க.
கொண்டு வந்தாச்சு.
நம்மளே வளர்த்தா அது கன்று நல்லா வளருங்களா?
வளரும், கண்டிப்பாக வளரும்.
மாடு நல்லா இருக்கும். ஓகே. வெளியிருந்து நம்ம வாங்குறதுக்கும் இதுக்கு அதுதான் வித்தியாசம் இல்லைங்களா?
வெளியிருந்து வாங்குறதுக்கு அது எப்படி நம்ம சொல்ல முடியாது, எப்படி என்ன எப்படி இருக்குது சொல்ல முடியாது.
ஆ. ஆ.
ஆனால் மாடுன்னா சொந்தமான நம்ம வச்சுட்டோமா, நம்ம குட்டி நம்மக்கிட்ட பிறந்து வளர்ந்ததுனால வந்து நம்ம நேசம் நம்ம கூட பழகுது, எல்லாம் விளையாடு எல்லாம் பண்ணு.
ம். ஆ.
அதனால் வந்து அது அப்படியே போல வளர்ந்துக்கு எல்லாமே.
ஆ. ஓகே. இப்போ நீங்களும் அக்காங்களும் 2 பேர் தான் இந்த ஃபார்மை ரன் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
வேறு வந்து ஒரு இதுவுமே கிடையாது இல்லைங்களா?
ரன் பண்ணுவேன். ஆனால் ஸ்கூல்லேருந்து பசங்க வந்தாங்கன்னா கண்டிப்பாக எல்லாமே தீனி அரைக்கிறதுலேருந்து தீனி போடுறதுலேருந்து எல்லாமே எல்லா பசங்களாம் வந்து வந்தோடனே வந்து விட்டுருவாங்க, ஜாலியாக விட்டுருவாங்க.
ஆ, உதவி பண்ண. ஆ. ஆ.
போடுவாங்க வருவாங்க.
ஆ.
என் பையன் வந்து +1 படிச்சுட்டு இருக்கிறான் எஸ்ஆர்சியில்.
ஆ ஆ
ஒருத்தன் வந்து ஒரு மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூல் இங்கே படிச்சுட்டு இருக்கிறான்.
சரிங்கண்ணா.
கரெக்டாக 4 மணிக்கு வந்துடும். வந்தோடனே கரெக்டாக வந்தோடனே அவன் என்னென்ன பேரில் பண்ணுறோமே எல்லாம் பண்ணிடுவாங்க எல்லாம்.
ஆ ஓ. இப்போ ஆவின் நிறுவனத்துக்கு நீங்கள் பால் ஊற்றிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு 18 ஆண்டுகளாக நீங்கள் ஆவின் நிறுவனத்துக்கு தான் ஊற்றிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
தனியார் நிறுவனத்துக்கு மாறணும் அப்படி என்ன இது வரைக்கும் உங்களுக்கு ஏற்பட்டதே இல்லைங்களா?
கண்டிப்பாக இல்லைங்க.
இல்லை.
இல்லை, அதுக்கெல்லாம் காரணம் வந்து என்ன வந்து தனியார் கம்பெனிக்கு போகிறது பெருசு இல்லைங்க.
அதற்கான காரணம் என்னங்க?
வந்து கொடுக்குறப்ப அமௌண்ட்டு சேர்த்து கொடுப்பாங்க.
ஆ ம் ம் ஆ ஆ ஆமாங்கண்ணா.
கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு இந்த பச்சை உழுந்த காலத்து பச்சை மே உழுது பாருங்க. அப்போ வந்து அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு டிகிரிக்கு வராது.
ஆ ஆ
அந்த டிகிரி அந்தளவுக்கு கிடைக்காது. அங்கே இப்போ குறைச்சிருவாங்க, தரவை குறைச்சிருவாங்க.
ஓ.
அது குறைச்சனால நான் ஒரு முடிவு பண்ணேன். எல்லாருமே இங்கே வந்து கூப்பிட்டாங்க, வந்து ஊற்றுவாங்க அப்படின்னு.
ஆ ஆ
அப்போ நான் பாக்கையில் வந்து பாக்கையில் வேண்டாம், நான் எப்போ போகிறதுக்கு அங்கேயே ஊற்றிக்கிறேன்.
ஆ
இப்போ எப்போ போகிறோம் அங்கே போய் ஊற்றுறோம்.
ஆ
இப்போ 38 ரூபா 39 ரூபா வருது.
வருது. ஓகே. எந்த குறையும் இல்லை.
எந்த குறையும் இல்லை.
ஓ.
அங்கே போன ஏழு மாதிரி திரும்பி எங்கிட்ட நாங்கள் வந்துட்டாங்க எல்லாமே.
ஆ ஓகே ஓகே. இப்போ மாதம் உங்களுக்கு ஆவின் நிறுவனத்தின் மூலமாக உங்களுக்கு எவ்வளோ வருமானங்கள் உங்களுக்கு கிடைக்குதுங்கண்ணா?
குறைஞ்சி வச்சு நாங்கள் வந்து இப்போ இருக்குது 4 கறக்கு 4 கம்மியாக கறக்கிறதுனால எங்களுக்கு ஒரு 35 ரூபா மாதம் வருமானம் வருது.
ஆ 35. இதுக்கு செலவெல்லாம் போக 5 ரூபா, அதுவும் ஒரு 20 ரூபா வரைக்கும் உங்களுக்கு நிற்கிது.
10-15 ரூபாய் போகும் இருக்குது. ஆனால் கண்ணுக்குட்டி 8 கண்ணுக்குட்டி இருக்குது.
ஆ ஆ. இப்போ அது எங்கே நீங்கள் மேய்ச்சலுக்கு விட்டுருக்கீங்களா?
அது மேய்ச்சலுக்கு வந்து கம்பி அடிக்குள்ள இருக்குதுங்களா உள்ள இருக்குது.
ஓ, உள்ளே இருக்குது. ஆ.
சொல்லப்போனால் 4 கறந்து 4 உயிர் பழைக்க வைக்கிது மாடு வந்து
ஓ ஓ. அந்த மாடுகளையும் இதுதான் காப்பாற்றுது.
காப்பாற்றுது. அப்படிங்க வச்ச சூழ்நிலை போயிட்டு இருக்குது இப்போதைக்கு வந்து.
ஆ ஆ
ஆனால் இனிமேல் வந்து பச்சை வந்துச்சுன்னா எல்லாமே உங்களுக்கு ரொம்ப கீழே கிடைக்கும்.
ஆ ஓகே ஓகேங்க. இப்போ பால் வந்துட்டு தரத்தை வந்து அதிகப்படுத்துறதுக்கு நீங்கள் என்னென்ன மாதிரியான தீவனங்கள் வந்து கொடுத்துட்ருக்கீங்க?
மசால் பிள்ளை இருக்குங்க, அது போடுறோம்.
ஆ.
மக்காச்சோளம் போடுறோம். அப்புறம் வந்து மாடு தீவனம், மக்காச்சோள மாவு, இதை போட்டு யூஸ் பண்ணிட்டு
ம். ஓகே. இது உங்களுக்கு எப்படிங்க, உங்களுக்கு கட்டுப்படி ஆகுதுங்களா? இல்லை வெளியே வாங்கி கொடுத்துட்ருக்கீங்களா? நம்மளதே இருக்குங்களா?
இல்லை, நம்ம வெளியே தான் எல்லாம் வாங்கி போட்டுக்கிறோம். எல்லாமே நல்லா போட்டுக்கிறோம்.
எல்லாம் வாங்கி கொடுத்துட்ருக்கீங்க.
நம்ம சொந்தமாக இது கிடையாது.
ஓ ஓ ஓகே. இந்த பாலினுடைய தரம் எஸ்என்எஃப் ஃபேட் வந்து இது அதிகப்படுத்துறதுனால இன்க்ரீஸ் ஆகுதுங்களா?
கண்டிப்பாக ஆகுது.
ஓகே. ரேட் அதனால தான் கொஞ்சம் கூடுது.
கண்டிப்பாக கூடுது.
ஓ.
அது வந்து நல்லா வந்து வரத்தட்டு போடணும்.
ஆ
வரது மக்காச்சோள தட்டு போய் போட்டால் பத்தாது. அதுவாக வந்து சோளத்தட்டு இருந்தால் வரத்தட்டு இருந்து போட்டிங்கன்னா வந்து அந்தளவுக்கு டிகிரி அந்தளவுக்கு வரும்.
ஆ ஆ ஆ ஆ
ரேட்டு வரும். ரேட்டு வந்து 38 40 ரூபாய்க்கு பக்கம் டச் பண்ணலாம்.
ஓகே.
எங்களோட மாட்டை பொறுத்தளவுக்கு வந்து 40 ரூபாய்க்கு பக்கம் வரும்.
ஆ ஓகே. இப்போ புதியதொரு மாட்டுப் பண்ணையை வந்து ஒருத்தர் ஆரம்பிக்கிறாரு. ஒரு 2 மாடு வந்து வாங்குறாருங்கண்ணா. உங்களுடைய அனுபவத்தில் அந்த மாட்டுகளை வச்சு எப்படி பெருசு பண்ணணும், அந்த ஒரு 2 மாட்டை 20 மாடு ஆக்குறது எப்படி அப்படிங்கிறது கொஞ்சம் உங்களுக்கு தெரிஞ்சது கொஞ்சம் சொல்லுங்கள்.
இன்னைய சூழ்நிலையில் வந்து திடீர்னு வந்து ஒரு முதலீடு போட்டு அனுபவம் இருந்தால்தான் மட்டும் அதை வந்து இது பண்ண முடியும்.
ம்.
அனுபவம் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
திடீர்னு 2 மாட்டை வச்சு கழிச்சு என்ன போடுறது என்ன வர பண்ணுறதுன்னு தெரியாத அளவுக்கு போயிடலாம்.
ஆ ஆ ஆ
கொஞ்சம் அனுபவப்பட்டது இந்த இடத்துல ஏரியா பூரா மாடு வச்சுக்கிறாங்க.
ஆ
புதுசாலாம் மாடு வாங்கி வச்சு எல்லாம் விற்று போட்டாங்க எல்லாமே.
ஆ
அனுபவப்பட்டனால இது பண்ணணும் இப்படி பண்ணணும் நமக்கு தெரியும்.
ம்.
அது பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஓ. புதுசாக ஒருத்தவங்க பண்ணுறாங்கன்னா இந்த அனுபவத்தை அனுபவசாலிகள் யாராவது தொடர்பு கொண்டு அவங்கக்கிட்ட கேட்டு பண்ணுறது நல்லது.
ஆமாம், கேட்டு பண்ணுறது நல்லது.
நல்லது.
கேட்காம பண்ண தப்பு, சரியான தப்பு, மாட்டிக்குவாங்க.
ஓ ஓகே. ஆமாம்.
இப்போ வந்து ஒரு திடீர்னு ஒரு 4 லட்சம் முதலீடு வர வச்சுங்க.
ஆ
4 லட்சம் முதலீடு போட்டு போட்டு நம்மளுக்கு வந்து தட்டு உருவாக்கணும், எல்லாமே உருவாக்கணும்.
ஆ
உருவாக்கி வச்சுட்டு தான் மாடு வாங்கணும்.
ஆ
மாடு வாங்கி திடீர்னு அந்த வருமானம் வந்து திடீர்னு கிடச்சிடாது.
ம்.
4 படி 4 படி தான் கிடைக்கும். அப்போ 4 படி 4 படி கிடைக்கும்.
ஓ.
நானே இந்த அளவுக்கு வரையில் வந்து 18 வருஷத்தில் வந்து மாடு வந்து பாக்கியில் வந்து 8 வருஷம் இப்படியே போயிருக்குது.
ம். ஆ.
இந்த 10 வருஷத்துக்கு ஓரளவுக்கு வருமானம் கிடைக்கிது.
கிடைக்குது. 8 வருஷம் உங்களுக்கு வருமானம் இல்லாமயே ஓட்டியிருக்கீங்க.
இல்லை இல்லாமே ஓட்டிக்கிறோம்.
ஆ. ஆ.
அதுக்கு மேலே தான் வருமானம் கிடைக்கிது.
ஆ.
அப்புறம் இங்கே வச்சு வேறு புதுசாக ஒரு நிர்வாகம் பண்ணுறப்ப வந்து 8 வருஷங்கிறப்ப அவங்க வச்சிருக்க மாட்டாங்க.
ஆ.
என்னோட வச்சிருக்க முடியாது அவங்களால.
ம்.
அவங்க வந்து அந்த அளவுக்கு ரன்னிங் இல்லை அப்படிங்கிற வச்சு போயிடுவாங்க.
ஆ.
அவங்க மனசு கெட்டு போயிடும்.
ஓகேண்ணா.
ஆனால் நம்மளுக்கு அப்படி இல்லை. இதை வச்சு எப்படி உருட்டலாம் அப்படிங்கிறப்ப வந்து முயற்சி பண்ணால் தான் கடைசி பின்னாடி ஏதோ வருமானம் கிடைக்கும்.
ஆ. வருமானம் கிடைக்கும். இப்போ மாடுகளுக்கு அந்த உண்ணி பிரச்சனைகள் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா?
கண்டிப்பாக. முனி பிரச்சனை வந்து ஏதோ 1 2 எங்களுக்கு அதிகமாக இல்லைங்க.
ஆ. ஆ.
இதில் ஏதோ 1 2 இருக்குங்க வச்சு.
ஆ. அந்த உண்ணி பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு என்ன வழிங்கண்ணா?
இன்னும் அதுக்கு எது ட்ரீட்மெண்ட் எதுவும் பண்ண கிடையாது நம்ம மாட்டுக்கலாங்க.
ஆ. ஆ.
உனிங்கிறது கிடையாது.
ஆ.
ஏதோ 1 2 இருந்தாலும் நம்ம வந்தாலும் அது சொரிஞ்சாலும் அதை போய் பார்த்து அந்த இடத்துல பார்த்து இருந்தால் பிடிங்கி விட்டுருவோம் நாங்கள்.
புடுங்கி விட்டுருவீங்க.
பிடிங்கி விட்டுருவோம்.
ஓகே, ஓகேங்க.
அது அதையும் காட்டும்.
ம்.
ஆளுங்க வந்தால் சொறி பார்த்த கண்டுக்கல, ஓ இந்த இடத்துல பிரச்சனை இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னு பார்ப்போம்.
ம். ஆ. ஆ. ஆ.
பார்த்து காசு சைடில் பார்த்து இருந்தால் பிடிங்கி விட்டுடலாம்.
ஆ. புடுங்கி விட்டுருவீங்க. ஓகே. இப்போ அந்த மாட்டு பொங்கல் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா மாடுகளுக்காக தான் கொண்டு வரப்பட்டுச்சு. நம்ம தமிழர்களுடைய பாரம்பரியமான பொங்கல் திருவிழா.
ஆமாங்க.
நீங்கள் மாட்டு பொங்கல் அப்படிங்கும் போதெல்லாம் நீங்கள் எப்படி அதை கொண்டாடுவீங்க?
மாட்டுப்பொங்கல் நாங்கள் பெருசு கொண்டாடுவோம்.
என்னென்ன பண்ணுவீங்க? ஆ.
நீட்டாக தண்ணி நீட்டாக குளிச்சுட்டு வந்துடுவோம்.
ஆ.
எல்லாம் தண்ணி வார்த்து கைத்தெல்லாம் பூரா மாற்றி விட்டு பொங்க வச்சு அதுக்குன்னு கரும்பு எல்லாம் வாங்கி கொண்டு வந்து அதுக்கு சாப்பாடு தடுக்கு தனியாக வச்சு ஊதுபத்தி கற்பூரம் தேங்காய் வாழை எல்லாம் உடச்சி வச்சு சீவ பழமெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டு அதுக்கு முதலே பொட்டு வச்சு எல்லாம் பண்ணிட்டு தான் அதுக்கு மேலே வந்து எல்லாம் பண்ணிவிட்டு அவரை எல்லாம் சாமி கும்பிட்டு முடிச்சு அதுக்கெல்லாம் கொண்டு ஊட்டுவோம்.
ஆ. ஆ. ம். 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 ஆ.
பழம் கரும்பு எல்லாத்தையும் ஊட்டி விடுவோம்.
ம். ஓ.
அதாவது வாங்கி அதுக்குன்னு சாப்பிடும், எதிர்பார்த்து இருக்காது ஆர்வத்தில் வந்து.
ஓகே. ஆ. அந்த அந்த நாளே உங்களுக்கு ஒரு சொர்க்க நாள்னு சொல்லுவாங்களே,
ஆமாம், எங்களுக்கு ஒரு நாளே அதுக்காக ஒரு நாளே எங்களுக்கு தேவைப்படும் அது பண்ணுறதுக்கு.
நல்லா இருக்கும் இல்லைங்களா? உங்களோட பிஸி ஷெடியூலில் நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, மிக்க நன்றி.
சரி சரி.
நம்ம வந்து ஒவ்வொரு ஏரியாவாக போயிங்க மாட்டுப் பண்ணைதாரர்களை வந்து நம்ம சேனல் வழியாக நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேங்க. அதாவது மாட்டுப் பண்ணை வைக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதில் இருக்கக்கூடிய நெளிவு சுழிவுகள் என்ன அப்படிங்கிறத நம்ம சேனல் வழியாக நீங்கள் பார்த்து ரசிச்சுட்டு வந்துட்டுருக்கீங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மேலே இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Siva Arun TV Insta பேஜையும் நீங்கள் ஃபாலோ பண்ண தவறாதீங்க. டில் தன் பாய் ஃப்ரம் உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.